வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். இன்று நாள் முதல் நம்முடைய வர்ம குறிப்பில் ஒரு ஒரு வர்மம், அந்த வர்மத்துடைய நன்மைகளும் சொல்லி அதை எப்படி விளக்குவது என்ற முறையும் சொல்லலான்னு ஒரு இறைவனுடைய அருளாலும் குருவுடைய கருணையாலும் இது உங்களுக்கு செய்யலான் இருக்கிறோம். ஒரு சில வர்மங்கள் மட்டும் கொடுத்துட்டு வர்மத்தினுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு வர்மம் பயின்று நல்ல ஆரோக்கியமான உடலை வைத்து கொள்வதற்கான நம்ம இந்த பயிற்சியையும் மருந்தில்லா மருத்துவ முறையும் செய்து கொண்டு ஆரோக்கியமாக வாழலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கொண்டைக்கொல்லி உச்சந்தலையில் இருக்கக்கூடிய புள்ளி, இந்த கொண்டைக்குள்ளி வந்து திலத காலம், அதாவது நம்முடைய புருவ மையத்திலிருந்து 10 விரல் வச்சிங்கனாக்கா அந்த 10வது விரல் இடத்துல இருக்கிறது தான் கொண்டைக்கொல்லி வர்மன்னு சொல்லுவாங்க. இரு பொய்கை காலத்தையும் மேல் நோக்கி இணைத்தால் கிடைக்கக்கூடிய புள்ளி ரெண்டு, அதாவது காதை ஒட்டி இருக்கக்கூடிய பொய்கை காலம், அந்த ரெண்டு புள்ளியும் கொண்டு போய் ஒரு இடத்துல இணைச்சிங்கனாக்கா அந்த சேரக்கூடிய இடம்தான் கொண்டைக்கொல்லி. நான் இதை எப்படி இழக்கணும்? நடு 3 விரல் கொண்டு மிதமாக தொட்டு இடம் வலமாக ரைட் லெஃப்டாக நீங்கள் 3 முறை அசைச்சிங்கன்னா அந்த கொண்டைக்கொல்லி தூண்டப்பட்டு நம்முடைய உங்கள் உள்ளங்கை எங்கே இருக்கணும்னா பச்சை நேர் வர்மத்தில் உங்கள் முடி நெற்றியில் முடி தொடங்குது இல்லையா, அந்த இடத்துல வச்சிங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல போய் உட்காரும். அதில் வச்சுக்கிட்டு இடம் வலமாக 3 முறை அசைச்சு விட்டிங்கனாக்கா இந்த கொண்டைக்கொல்லி ஸ்டிமுலேட் ஆகும். இது எப்போதெல்லாம் இந்த கொண்டைக்கொல்லியை இயக்கினாலும் உடலின் முன்பக்கம் நின்று தான் இயக்கணும். பிறருக்கு செய்யணும்னா உடலுடைய முன்பக்கம் நின்று தான் செய்யணும். இது 216 எண்புகள், 216 நரம்புகளையும் இணைக்கக்கூடிய ஒரு புள்ளியாக இருக்கிறது. இது அக்குபஞ்சரில் DU20ன்னு சொல்லுவாங்க. மிக முக்கியமான துயிலூட்டும் புள்ளி. தூக்கம், அசதி, பிரயாணத்தில் அசதி, வேலை செஞ்சில் சோர்வாக இருக்கிறோம், நிறைய கம்ப்யூட்டர் சிஸ்டம் பார்க்குறோம், நிறைய படிக்கிறோம், தேவையற்ற நிறைய காதால் கேட்டுட்ருக்குறோம், நிறைய தொண தொணன்னு பேசிகிட்டே இருப்பாங்க சில பேர். அதெல்லாம் நம்மளால் சகித்து கொள்ள முடியாத நிலை வரும்போது இந்த மாதிரி அந்த தலைவலியை உற்பத்தி பண்ணும், சோர்வை உண்டாக்கும். இதெல்லாம் குணப்படுத்துவதற்கு இந்த புள்ளியை நீங்கள் தூண்டி விட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் என்ன பார்த்தீங்கன்னா, இது என்னென்ன இப்போ இதனுடைய பயன் என்னென்ன கிடைக்கும்? நாளமில்லா சுரப்பிகளை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கிளான்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, pineal, pituitary, thyroid, thymus, pancreatic, adrenal, sexual gland, இந்த 7 கிளாண்டுக்கும் மைய புள்ளியை முதல் இயக்க புள்ளியாக இருக்கிறதுனால இதை தூண்டினா அதெல்லாம் வேலை செய்யும். தூக்க உணர்வை உண்டாக்கும். நம்ம தூங்காமல் இருந்துடுறோம், தூக்கத்தில் நம்ம வந்து கண் விழிச்சிருக்கிறோம், சோர்வாக இருக்கோம், தூக்கம் வரலைன்னா இந்த பொண்ணியும் வந்துடும். இந்த பருவுடலையும் நுண்ணுடலையும், அதாவது பிசிக்கல் பாடி அண்டு சூக்கும பாடின்னு சொல்லி சோல், அந்த சோல் பாடி, ஆன்ம பாடின்னு சொல்லுவோம், அதையும் இணைக்கக்கூடிய ஒரு புள்ளியாகவும் இருக்கும். தலைவலியை உடனடியாக போக்கக்கூடிய ஒரு புள்ளியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த புள்ளியை நீங்கள் இயக்கினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொண்டைக்கொல்லி கருவில் உருவாகும் முதல் வர்மமாக கருதப்படுவதனால ஸ்தூலம் சூக்குமம் ஆற்றலை இணைக்கும் வர்ம புள்ளி பிரம்மம் அண்டம் என்று அழைப்பர். ஆகாய பிரபஞ்ச சக்தியை உடலில் உள்வாங்கும் அற்புத தலம். எல்லா வர்ம புள்ளிகளுடன் இணைந்து செயல்படும் தன்மை பெற்ற வர்ம தலம் இதுவாகும். உடம்பில் அடிபட்டு இடிபட்டு காயங்கள் உருவாகும் பொழுது வர்ம பிடிப்புகள் என்றும் வர்ம ஈடு ஏற்பட்டுள்ளது என்றும் கூறுவார். இதனை சரி செய்யாவிட்டால் உடம்பில் வந்து நோய் தன்மை நீடித்து நிற்கும். அதனால் வர்மம் கொண்டைக்குள்ளே ரொம்ப முக்கியமான வர்மம். எப்பொழுதுமே நாம் வந்து ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருப்பதற்கு இந்த வர்மத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஆக அன்பு உள்ளங்கள், இந்த வர்ம குரூப்பில் வர்ம படித்தவர்கள், வர்ம குரூப்பில் இருக்கிறவங்க இந்த பயிற்சியை ரீகாப் மாதிரி செஞ்சுட்டு தொடர்ந்து நாம் நமக்கு நாமே செய்து கொண்டு நம்ம ஆரோக்கியமாக இருப்பதற்கு முயற்சி செய்வோம். நன்றி, வாழ்த்துக்கள்.